ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மிதுன ராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு திருமண natchathira porutham எத்தனை பொருத்தம் செட் ஆகும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டத்தை வச்சு எனக்கு வந்து நல்ல ஒரு தீர்வு கொடுங்க, ஏன்னா எனக்கு வந்து நிறைய மேட்சிங் வருது, அந்த மேட்சிங்கில் சரியான அந்த இது வந்து என்னால் செலக்ட் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஒரு காணொலி கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது எப்படி எத்தனை பொருத்தம் இருக்குன்றதை வாங்க பார்க்கலாம். ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நட்சத்திரங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கும் ஒருத்தவங்களுக்கு செட் ஆகும். அதாவது வந்து தாராபலன் சொல்லுவோம். தாராபலனில் நமக்கு பத்துக்கு எத்தனை பொருத்தம் வருது அப்படின்றத தான் நம்ம வந்து சொல்கிறோம். பத்துக்கு ஆறு பொருத்தம் மேக்சிமம் இருந்தால் திருமணத்துக்கு வந்து டிக் மார்க் கொடுத்துருங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பரணி நட்சத்திரம், பரணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஷ ராசியில் விழுங்க. அப்போ இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் செட் ஆகக்கூடும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் பரணி யாராச்சும் பார்க்குறாங்கன்னா மிருகசீரிஷத்தை பரிந்துரைக்கலாம். அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரம், பரணி மேஷ ராசியில் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். மிதுன ராசிக்காரங்க மேஷ ராசிக்காரங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி இங்கே திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம். நம்ம என்ன சொல்லுவோம்னா சம்பத்து தாரை. இந்த நட்சத்திரம்லாம் வந்தால் விடவே விடாதீங்க. அவங்க தான் உங்களுக்கு வந்து அந்த ஜாடிகேத்த மூடின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த பாயிண்ட் தான் நம்ம எடுத்துக்கணும். இதில் நாலு பாதமும் மிதுன வீட்டிலே விழுங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ஒரே ராசி ஒரே ராசி கல்யாணம் பண்ணால் பிரச்சனை பண்ணுறாங்க, ஒரே சண்டை வருது, விவாகரத்து வரைக்கும் போகுது, லவ் பண்ணுறவங்க பிரிஞ்சு போகிறாங்கன்றாங்க. ஆனால் இது நீங்கள் ஒரே நட்சத்திரம் எடுக்கக்குள்ளதான் பிரச்சனை வருங்க. ஆனால் நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் எடுத்து ஒரே ராசியில கல்யாணம் பண்ணக்குள்ள சம்பத்து தாரை உங்களுக்கு எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா காக்கக்கூடிய கடவுள் மாதிரி, சரிங்களா? உங்க பக்கத்திலே இருந்து ஒரு கடவுள் இருந்தால் எப்படி இருக்கும், அதுதாங்க மிருகசீரிஷத்துக்கு திருவாதிரை. ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மறக்காம நீங்க வந்து ஏழு பொருத்தம் வந்துருங்க, ஆல்மோஸ்ட் வந்துடும். ஸோ பத்துக்கு ஏழு இருந்தால் போதுமே, ஆறுவே நம்ம ஓகே சொல்லணும், அஞ்சு கீழே தான் போகக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடியது புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தில் இவங்களுக்கு வந்து இங்கே ஒரே ராசியில் பார்க்காம அடுத்த ராசியான கடகத்தில் மட்டும் பார்த்துக்கோங்க. கடகத்தில் வந்து ஒரு பாதம் மட்டும் விழும், நாலாம் பாதம், அது வந்து பார்த்துக்கலாம். ஸோ அது வந்து பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அது வந்து ஆல்மோஸ்ட் வந்துடும். பத்துக்கு ஆறு பொருத்தங்கள். நம்ம சொல்கிறது எல்லாமே பத்துக்கு ஆறு பொருத்தம் தான் சொல்லுவோம். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் போட்டு பொருத்தங்கள் வந்து பன்னெண்டுக்கு ஏழு, பன்னெண்டுக்கு எட்டு அப்படிலாம் போகிறீங்க. நம்ம சொல்கிறது ஆறு, சிம்பிளாக அப்படியே முடிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் கடகராசி. கடகராசி இப்போ மிருகசீரிஷத்துக்கு பூச நட்சத்திரம் வந்துடும் ஆல்மோஸ்ட். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேமத்தாரை அப்படின்ற கான்செப்டில் வரும். ஸோ இந்த தாரை பலன்களை நீங்கள் போய் பார்க்கக்குள்ளங்க உங்களுக்கு ஜாதக விளக்கம் வந்து அழகாக சொல்லுங்க. ஸோ இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தனே தேவன் என்று அந்த கான்செப்ட்லாம் இந்த நட்சத்திரங்கள் நகர்கின்றன, அதை வந்து அழகாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஸோ நீங்கள் பார்க்க பார்க்க தான் நிறைய பேர் வந்து நட்சத்திரங்கள் பொருத்தங்கள் திருமண பொருத்தம் பார்த்து பாதி பேர் வந்து ஜோசியர் ஆயிட்டாங்க. ஸோ அது கான்செப்டே உண்மைதான் அது. ஏன்னா உங்களுக்கு தெரியுது, பிரபஞ்சத்துடைய அனுகூலம் வந்து தெரியுது. அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம்.
ஆயில்ய நட்சத்திரமும் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் கடகத்தில் வரும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் மிதுனத்துக்கு வந்து கண்டிப்பாக செட் ஆகுங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இதில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். ஸோ இந்த நட்சத்திரம்லாம் உங்களுக்கு வந்து செட் ஆகும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்குறது உத்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியும் கன்னி ராசியும். இதில் ஒரு பாதம் மட்டும் சிம்மத்தில் விழும், மூணு பாதம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் வந்து கன்னியில் விழும். அப்போ மிதுனம் சிம்ம ராசி ரெண்டு பேருக்குமே அருமையாக செட் ஆகக்கூடிய நட்சத்திரம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கு வந்து அஸ்த நட்சத்திரம், அஸ்தம் அஸ்தம் கன்னி ராசி தாங்க. கன்னியிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு பாதம் வரும். ஸோ நாலு பாதமும் வந்து உங்களுக்கு வந்து செட் ஆகக்கூடியது. அதாவது மிருகசீரிஷத்தில் உள்ள நட்சத்திரத்தில் அஸ்த நட்சத்திரம் செட் ஆகக்கூடும், அதையும் நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக உங்களுக்கு வந்து சுவாதி. சுவாதி எங்கே விழுது? துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் நாலு பாதம் இருக்குங்க. இப்போ நாலு பாதமும் துலாமில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செட் ஆகக்கூடும். ஸோ இதில் இன்னொன்று என்னென்னா பியூட்டி என்னென்னா மிதுனத்துக்கு அஞ்சாம் வீடாக வந்துடும் துலாம். ஸோ தாராளமாக நீங்கள் கண்ணை மூடிட்டு பார்க்கலாம். ஸோ இந்தபடி நீங்கள் போயிட்டே இருக்கலாம், பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்கு அடுத்ததாக விசாகம். விசாக நட்சத்திரம் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து இங்கே துலாம் வீட்லேயும் விழும், அடுத்ததாக விருச்சிக வீட்லேயும் விழும். அப்போ துலாம் விருச்சிகம் ரெண்டுமே செட் ஆகக்கூடும் அப்படின்றத பார்க்கலாம். இதில் வந்து விருச்சிகத்தை நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க, ஏன்னா சசாஷ்டகமாக வரும். ஸோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவாங்க. அது கூட உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அதை கம்பேர் பண்ணி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக கட்டத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து துலாம் வீட்டே எடுத்துக்கோங்க. துலாம் வீடு தான் நமக்கு பர்ஃபெக்டாக வரும். சசாஷ்டகம் இல்லாமல், அதான் சசாஷ்டகம் ஆறு எட்டாக வரும். ஆறு எட்டு இல்லாமல் துலாமில் மட்டும் பார்த்துக்கோங்க. விருச்சிகம் வரக்குள்ள மிதுனத்துக்கு வந்து எட்டாம் இடமா வந்துடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிடலாம். நாலாம் பாதம் வந்துச்சுன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க, மூணு பாதம் மட்டும் ஓகே பண்ணிடலாம். அடுத்ததாக பூராடம். பூராடம் நட்சத்திரம் உங்களுக்கு கிட்டத்தட்ட தனுர் ராசியில வந்து விழுங்க. தனுர் ராசியில வந்து விழக்கூடியது வந்து நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம். இது ரெண்டுமே வந்து சூப்பராக செட் ஆகுங்க. ஏன்னா இதில் வந்து ஒன் அண்ட் செவனாக வரும், ஒன்றுக்கு ஏழாக வரும். அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இங்கே இவங்களுக்கு எத்தனை நட்சத்திரம் சொல்லியிருக்கோம்? ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து பத்து நட்சத்திரம் பொருந்தக்கூடிய நட்சத்திரமும் சொல்லியிருக்கோம். ஸோ பத்து நட்சத்திரம், இருபத்தேழுக்கு பத்து நட்சத்திரங்கள், பத்துக்கு ஆறு பொருத்தம், திருமணம் செய்ய தகுதியான நட்சத்திரம். அது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே நீங்கள் வந்து ஜாதகத்தை கம்பேர் பண்ணிக்கோங்க. இது ஜஸ்ட் லைக் that. நீங்கள் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு ஜாதகம் வருதுன்னா இதை இதை வச்சு நீங்கள் ப்ரிஃபர் எடுத்துக்கலாம். நீங்கள் ப்ரிஃபர் பண்ணி ஒரு ஜாதக கட்டத்தை பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு வந்து இது ஆராய்ந்து பார்க்கக்குள்ள தான் திருமணத்திற்கான அந்த பதிவே உங்களுக்கு தெரியக்கூடும். ஸோ கண்டிப்பாக இதனை இதனை நீங்கள் பார்த்து பலனடைவீர்கள். நன்றி, வணக்கம்.